அன்பார்ந்த சொந்தங்களுக்கு வணக்கம். சொந்தங்களே, எனக்கு நான் ஒவ்வொரு விஷயமுமே வந்து காலம் கடந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிறதுனால தான் இவங்க ஒவ்வொரு விஷயமா செஞ்சு செஞ்சு சிக்கலை மாட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி சிக்கலை மாற்றுறது தான் இவங்கள்ட்ட என்ன எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இப்போ ஒரு விஷயம். நான் வந்து சொத்துக்கள்லாம் இவங்க அபகரிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இஞ்ஞாசியார் ஒன்று தான் நானும் ஒன்று தான் சொன்னவர் ஆலய சொத்துக்கள் அபகரித்த திமிரில் சொன்னது அந்த வார்த்தை. அந்த வார்த்தையானது இப்போ என்ன எந்த அளவுக்கு அவரை போய் சிக்கலை மாட்டி விட்டுச்சு அப்படின்னா பாருங்கள், அவன் கம்முன்னு இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு சொத்துக்கு மட்டும்தான் நான் ரொம்ப ஆலயத்துக்கு பேரில் பட்டா மாற்றிருக்கேன், ஆலய சொத்து பட்டா மாற்றிருக்கேன்னு சொல்லிவிட்டான் ப்ராப்ளம். இது ஒரு இது ஒரு எவிடன்ஸ் ஒன்று. ஏதோ நோட்டீஸ்லேயும் அப்படி தான் சொல்லியிருக்காப்புல, பிரார்த்தனை எப்படி தான் சொல்லியிருக்கான். ஒரு சொத்து ஒன்று நான் மூணு சொத்து மாற்றிருக்கேன்னு சொல்லி நானும் சொல்கிறேன். வட்டாட்சியர் திருவாடானை தாசில்தாருன்னு சொல்லியிருக்காரு, ரெக்கார்டும் சொல்லுது. எது இவங்க பட்டா மாற்றுறதுக்கு இவன் மனு சமர்ப்பித்த மனுவும் சொல்லுது. இவ்வளோ ரெக்கார்டுச்சா இது இது இதோட நிற்கக்கூடாதுல்ல. ஆனால் அந்த அறுபத்தி ஒன்று அஞ்சில் இவன் மனு கொடுத்துருக்கான் பாருங்க, எனது பெயரில் கிரயம் பெற்ற சொத்து, எனக்கு பாத்தியப்பட்ட சொத்து. ஏன்னா ஒரு அதுக்கு வெளி தெளிவிக்கிறேன், ஆலய நிதியிலிருந்து ஆலய உபயோகத்திற்கு கிரயமாக பெறப்பட்ட சொத்து. அந்த சொத்தை இவன் என்ன சொல்கிறேன், என்னால் கிரயம் பெற்ற சொத்து, என்னுடைய உபயோகத்துக்கு பெறப்பட்ட சொத்து, எனக்கு பட்டாமாறு செய்ய அரசாங்கம் கடமைப்பட்டிருக்கு. இவனுடைய மனு பார்த்துக்கிட்டீங்களா? சரி, இது இதோட நின்றிருந்தால் கூட கொஞ்சம் பார்த்தா திரும்ப ஒரு சிக்கலில் மாட்டாங்க பாருங்க, அடமானம் வைக்கிறாங்க. எப்படி இந்த அடமானம் வச்சதில் பாருங்க, எந்த இடத்துலையுமே இவன் ஆலயத்தை பற்றியே சொல்லலை. இந்த அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு போகும்போது இந்த ஒட்டுண்ணி தெருவில் போகும்போது என்ன சொல்லிக்கிட்டு போகிறான், இந்த ஆலய சொத்தை பங்குக்கு விட போகிறாங்க, பங்குக்கு விட போகிறாங்க, இவன் ஏதோ ஒரு சொத்தை வாங்க போகிறான்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அவனுக்கு ஜெயில் கேட்டை திறந்து இவன் வழி அனுப்பி உள்ளே விட போகிறான்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இவன் ஆலய சொத்து இவன் இவன் பாருங்க, இவன் அவனுக்கு விற்கிறதுக்கு இவன் பவர் கொடுத்த மாதிரி இவன் இவன் ஆலய சொத்து விற்கிறதுக்கு ஒரு பவர் கொடுக்குறானா, இவருக்கு அதிகாரம். எவ்வளோ பெரிய பாருங்க முட்டாள்தனமான செயல்களை செய்கிறாங்க பாருங்க. அவர் சொத்தை விற்கிறார். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த ஒட்டுண்ணி இருக்கான்ல, என்னை இவ்வளவு வேகப்படுத்தினது, இவ்வளவு எல்லாம் பண்ணினது, கிணறு காட்டுனா அடிமைகளோடு குதிக்க ரெடியாக, மாத்திரையை அவரை வாங்கிட்டு வந்து மாத்திரையை கொடுத்து விட்டு நீங்கள் செத்து போங்கன்னு சொன்னது, இன்னும் என்னென்னமெல்லாம் சொன்னேன். எங்கள் அப்பா எனக்கு சமயத்தில் வரலை, இவன் என்னமோ பெரிய இவன் மாதிரிக்க பெத்த பெண்ணுக்கு சோறு வளாத புறம்போக்கு, இவன் எனக்கு சொல்கிறான் என் புத்தி, ஊரில் இருக்கிறவன் எவனோ ரெண்டு சொல்லி சொல்லியிருப்பாங்க. யார் இந்த மெக்கல் மச்சான் சொல்லியிருப்பார் சொல்லிப்பார் எனக்கு பெரிய கெடுதலாக பண்ணார். நான் அப்படியே அவர்கிட்ட சிரித்து சிரிச்சுக்கிட்டே அவர் பண்ண கெடுதலை பூரா நான் சேகரிச்சுக்கிட்டேன். அதான் விஷயம். ஆனால் பாருங்க, இவன் இவன் சொல்கிறான் எனக்கு எனக்கு சொல்கிறான், இவன் கால் தூசி பெற மாட்டேன், என் கால் தூசி பெற மாட்டேன் இவன் சொல்கிறான். எவ்வளோ ஒரு கேவலமான பாருங்க. இது பாருங்க, எனக்கு பெரிய உந்துதலை ஆகிப்போச்சு. எனக்கு மேலும் மேலும் எனக்கு உந்துதல் ஆகிப்போச்சு. இவன் தான் இந்த அடமான பத்திரத்தில் கையெழுத்து போட்டவன். இவன் என்ன சொல்லிவிட்டான், கிராமத்தில் கூட்டம் போடும்போது ஐம்பதனாயிரம் மாத வாடகை கொடுக்க, பெட்ரோல் பங்கு வச்சு ஐம்பதனாயிரம் வாடகை கொடுக்கறதாக கூட்டம் போடுறோம் கூட்டம் போடுறோம்னு சொல்லி ஊரில் இருக்க ஜனங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எப்படி போலீஸ் ஸ்டேஷனில் நான் ஊரோடு சேர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஊரோடு சேர்த்து கம்ப்ளைண்ட் பண்ண கூட்டிகிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி இவன் சொல்லி இந்த புறம்போக்கு இந்த ஒட்டுண்ணி ஊரில் கூட்டிட்டு சொல்லிப்பான். அங்கே போனால் என்ன பண்ணுறாங்க, மாதம் பத்தாயிரரூவா வாடகை, மாதம் பத்தாயிரரூவா வாடகை அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. பத்தாயிரம் பத்தாயிரம் வாடகைன்னு பேசிவிட்டு திரும்ப இவங்க போய் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, அடமானம் அக்ரிமெண்ட் என்ன போடுறாங்க, இருபது வருஷத்துக்கு போடுறாங்க. ஆமாம், ஒரு பெட்ரோல் பங்கு வைக்கிறோம்னா இருபது வருஷத்துக்கு போடணும். அந்த பெட்ரோல் பங்கு நம்மளுக்கு தேவையா? இருபது வருஷம்லாம் நம்ம உயிரோடு இருந்து போகிறோமா? இந்த இருபது வருஷத்துக்கு பிற்பாடு அந்த சொத்து யாருக்கு போகும்? எலியாசுடைய வாரிசுகளுக்கு போகும். சரி, அந்த சொத்து எப்படி அடமானம் ஆகுது? நல்ல கிராமத்து மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு யாரும் வேண்டியவங்க வேண்டாம் இல்லை, யாராக இருந்தாலும் எனக்கு பக்கத்தில் இருங்க. நீ சொல்லியில்லை காரியத்துக்கு வேண்டாதவன் துர்ப்புறேன்னு, இந்த வேண்டியவனாக இருந்தாலும் வேண்டாத மக்களை வேண்டாதவன் வேண்டியவன் செஞ்சாலும் நான் விட மாட்டேன். எனக்கு அதான் ஒன்று, எனக்கு ஒரு எனக்கு வேண்டியவன் தப்பு பண்ணாலும் அப்பப்போ அது தப்பு நீ செய்யாத அப்படின்னு சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி ஆளுதான். சரி, இப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்க, அந்த பத்திரத்தில் மாதம் ஆயிரம் ரூபா வாடகை. மாதம் ஆயிரம் ரூபாய்னா வருஷத்துக்கு எது பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை. நீ இந்த ஒன்றரை ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பது மூடை குறையாமல் முப்பது மூடைக்கு மேலே அடிக்கலாம். முப்பது மூடை ஏன் எங்கள் வீட்டு கொலக்கா கொலையில் நான் முப்பது மூடைக்கு மேலே தான் அடிப்பேன். அப்போ முப்பது மூடை அடிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீ முப்பது மூடை வச்சா ஒன்றரை ஏக்கருக்கு என்னாச்சு? நாற்பத்தஞ்சு மூடை. நாற்பத்தஞ்சு மூடை உனக்கு என்ன வருட வருமானம்? நாற்பத்தஞ்சு மூடை. நாற்பத்தஞ்சு மூடை விலை என்னாச்சு? ஒரு மூடை ஆயிரத்தி ஐநூறுரூவா சராசரி. நாற்பத்தஞ்சு மூடைக்கு என்னாச்சு? இந்த பன்னெண்டாயிரம் என்னாச்சு? நல்லா கணக்கு பண்ணிட்டு எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க, எப்படி கொள்ளையடிக்கிறான் பாருங்க. ஏன்னா இதை வா அந்த அடமானத்தை வாங்குறவங்க கோயில் சொத்துல வீட்டை கட்டியிருக்கான். இனிமேல் அதுக்கு தான் அதுக்கும் வேட்டு வைக்கணும். இவன் பெரிய புஸ்தானு, இவன் இங்கே சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பான் இருக்கு, அந்த காலத்தில் ஒழுங்காக வச்சு அவனுக்கு பொழைக்க தெரியல. டேய் ஏய் நான் சொன்னேன், கோயில் சொத்துலாம் இப்படிலாம் பண்ணினா குடும்பம் விளங்காதுடா அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். குடும்பம் விளங்காதுடா. நீங்கள் எ நீங்கள் நம்மளுக்கு இருக்கிறது போதும்னு இருங்க. என்னத்தை வாரி கட்டிட்டு போக போகிறோம், ஒன்றும் இல்லை. இவன் சும்மா பந்தா பண்ணுவான்டா. என்ன பந்தா பண்ணுவான் உங்களுக்கு? இதை க இப்போ நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஒருத்தன் தவறானவன் நாலு பேரை தவறு செய்ய சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவனுக்கு துணை சேர்த்துக்கிட்டே இருப்பேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த ஒட்டுண்ணி இந்த உயிர் இந்த ஊரில் எந்த வீட்டிலையாவது போய் நுழைஞ்சான்னா அந்த வீட்டில் இவன் துரோகம் பண்ணாமல் வரவே மாட்டான். இவன் யாருக்கிட்டையாவது பேசுறான்னா அவனை சிக்கலை மாட்டாமல் வர மாட்டான். இப்போ இவன் சுற்றிக்கிட்டே இருந்தால் எலியாசுக்கு பெரிய சிக்கல், தலைவலி பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குது, தலைவலி வரப்போகுது. அதே மாதிரி பிடிப்பு, இவன் சுற்றி சுற்றி அவனை பிடிப்பு பையில முக்கால்வாசி கெடுத்தா இவனாக தான் இருக்க முடியுங்க. நான் பிடிப்புக்கு எடுத்தான் நினச்சேன், இந்த ரெண்டு திருட்டு பயிலும் சேர்ந்தா அந்த கெடுத்து விட்டாங்க. இப்போ சேகரை ஓட்டிக்கிட்டே இருக்கான். ஏன்னா சேகர் காரியதரிசி இல்லை, சேகர் கையில் கோயிலில் பணம் அஞ்சு லட்சம் டிபாசிட்டில் இருக்குல்ல, ஃபிக்ஸடில் இருக்குல்ல, எழுபதாயிரம் கையில் இருக்குல்ல, அதை எப்படியாவது சிட்டை போட்டணும், அதை எப்படியாவது வாங்கிடணும், அதை எப்படியாவது கொண்டாந்து இதுக்கு போய் நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்றரை ஏக்கரை நீ மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு போட்டு அடமான பத்திரம் போடுறேன். அந்த ஆயிரம் ரூபாய் யார்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்க? ஆலயத்துக்கு கொடுக்க சொல்லியிருக்கியா? காரியதரிசி கொடுக்க சொல்லியிருக்கியா? இஞ்ஞாசிக்கிட்ட எனக்கிட்ட கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் அக்ரிமெண்ட்டில். நல்ல அக்ரிமெண்ட்டை நான் கையில் வச்சுருக்கேன். போடு, இதில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா நீ என்கிட்ட கேளு, நான் பதில் சொல்கிறேன். இல்லையா உனக்கு நேருக்கு நேரம் உனக்கு பேசுகிறதுக்கு உனக்கு தைரியம் இல்லைனாக்கா கோர்ட்டில் கொண்டு போடு, அவதூறு வழக்கு போடு, நான் பொய் சொல்லிட்டேன்னு போடு, நான் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறேன். புரியுதா? ஆக இந்த கோயில் சொத்து வந்து நீ அடமானம் வச்சதுல இப்போ உனக்கு தடுமாசமான சிக்கல் வந்துச்சு. இந்த அடமானம் வச்சதில் அந்த சொத்து ஆலய சொத்துன்னு சொல்லலை, ஓம் பேரில் பட்டா இருக்கிறதுனால நீ போய் அடமானம் வச்ச. இந்த ஓம் பேரில் பட்டா இருக்கிறதுக்கு காரணம் நீ இந்த சொத்தை அடமானம் வச்சதுக்கு மிகப்பெரிய தவறு. இந்த கிராமத்துக்கு அண்ணன் பிரிட்டோ செஞ்ச துரோகம். ஏன்னா இந்த கிரைய பத்திரத்துகளை கொண்டுட்டு போய் தேடி போய் எலியாசு வீட்டில் கொடுத்தான்னு முன்ன ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த ஒரிஜினல் பத்திரம் இல்லைன்னா இவன் அடமானம் வச்சிருக்க முடியாது. இப்போ இந்த ஒரிஜினல் பத்திரத்தை வச்சுக்கிட்டு அவன் போர்சரியாக போலி பட்டா தயார் பண்ண பட்டாவை வச்சு இப்போ பத்திரத்தை அடமானம் வச்சுருக்கான். இப்போ என்ன ஆகிடுது, நான் இப்போ ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டேன், ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டேன். இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் திருந்தனா திருந்துங்க, திருந்தலைன்னு போங்க. இப்போ வழக்கு போடுறேன். இந்த வழக்கு போட்டுட்டு அது ஏதோ ஒன்று ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அடமானம் வச்சது செல்லுபடி ஆகுமா? இந்த அடமானம் வச்சதுனால தானே எனக்கு வந்து நீங்கள் புடி கொடுத்துக்கிட்டிய, நீ குற்ற செயல் புரிஞ்சிருக்கான்னு நில மோசடி தடுப்பு பிரிவில் வழக்கு பதிவு பண்ண நான் செலுத்தக்கூடிய புகார் மனுவுக்கு எவிடன்ஸு ஒன்று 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 ஒன்றா கூடி போச்சுடா. இப்போ நீ தப்பிக்கவே முடியாதுடா. நீ ஜெயிலுக்கு போகிறத நீ தப்பிக்கவே முடியாது நீ. ஆனால் நீ போகும்போதே துணைக்கு அந்தோனியும் கூட்டிக்க, மெக்கேலையும் கூட்டிக்க, அடுத்து அடமானம் வச்சில்ல சேகரையும் கூட்டிக்க, ஒட்டுண்ணியும் கூட்டிக்க, போ மொத்தமாக போய் இது நீ திருந்த மாட்டீராதீங்க. ஆனால் இன்றைக்கி தினத்தந்தி பேப்பரில் ஒரு ஒரு வசனம், சாணக்கியர் வசனம் சொல்லியிருக்காப்புல, திருந்தவே மாட்டிய.
நீங்கள் ஏன்னா உங்கள் சுவாபமே அந்த திருட்டு புத்தி திருட்டுத்தனம் இது இருக்கிறனால நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த அடமானம் வைக்கிறது தேவையா? அடமானம் வச்சு ஆலய சொத்தை அடமானம் வச்சது தேவையா? இன்னொருத்தன் இந்த சேவியர் ஒருத்தன் இருக்கான், பிலிப்பண்ண சேவியர், அவன் ஒரு ஐம்பத்தெட்டு சென்டை விற்றுருக்கான். அது ஒரு பக்கம், அது இருக்கட்டும், அது அது ஒரு பக்கம். இதை இதை முடிச்சுக்கிடுவோம் முதல்ல. இது முடி ஆலயத்தை வந்து நீ எத்தனை வருஷம் எவன் வச்சுருந்தாலும் எவனுக்கு அது பாதிப்பட்டதில்லை. இப்போ நான் கோர்ட்டை போய்ட்டுவேன், நீ இப்போ வந்து அடமானத்துக்கு இருபதாயிரம் அடமானம் வச்சுருக்க, நீ இன்னும் ஒரு பணத்தை கட்டி விசாரணை பண்ண எல்லாம் இழந்து போயிருமில்ல உனக்கு. நான் வந்து இப்போ கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டேன், நீ வந்து பண்ண செயல்கள் பூரா அப்படியே ஸ்டாப் ஆகி போயிடும், பணமெல்லாம் இழந்து அவன் நிம்மதியாக அந்த சௌரி அம்மையன் அவன் பாட்டு நிம்மதியாக இருப்பான். அவனை கொண்டாந்து இதில் பூத்தி விட்டு அவனை போய் என்னத்தை சொன்னாலும் இந்த ஒட்டுண்ணி அவன் இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவனையும் துணைக்கு சேர்த்துட்டான். இவர் தான் இளைஞர் நெறி தலை செயலாளர் தலைவராக என்னமோன்னு சொல்லி நோட்டி போயிடுவாங்க. அந்த நோட்டீஸோட கிழிஞ்சு கிடக்கு, அதை பார்க்க முடியலை. நான் இதில் பார்த்தேன், கூகுளில் பார்த்தேன், பார்க்க முடியலை. ஆனால் கிழிஞ்சு போய் கிடக்கு. அப்போ ஒரு நீ நீ வந்து கொஞ்சம் ஒரு செயல் செய்யும் போது யோசிச்சு பாரு. நீ நீனே ஒத்துருக்க, ஒரு சொத்தை மட்டும் நான் ஆலயத்து சொத்தை என் பேரில் பட்டா மாற்றிக்கணும் குற்றத்தை ஒத்துக்கிட்டேன். குற்றத்தை ஒத்துக்கிட்டேன்னா அதுக்கு பிற்பாடு அந்த சொத்தை நீ போய் விற்றீங்கன்னா என்னடா அர்த்தம்? டேய் என்னடா உங்களுக்கு, ஏன்னா உங்கள் சொந்த சொத்து யாருமே இல்லையாடா உங்களுக்குலாம்? யாரும் எவனும் பார்த்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டானா? ஆ யாரும் உங்களுக்கெல்லாம் யாரும் உங்களுக்கு அறிவுரை கொடுக்க ஆளே இல்லை, கேட்கவே மாட்டீங்களா? உங்கள் மனைவி சொன்னால் கூட நீங்கள் கேட்க மாட்டீங்களா? இப்படி தப்பு பண்ணோம்னா நாளைக்கு இன்னும் அசிங்கமாக போச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு நான் ஏன் தள்ளி போடுறேன்னா, நீங்கள் திருந்திக்கிறவீங்கன்னு தள்ளி போடுறேன். நீங்கள் திருந்துவீங்கன்னு பார்த்தா நீங்கள் மேலும் மேலும் தப்பான வழிக்கு தான் போய்கிட்டே இருக்கீங்க. நீ நினச்சிக்கலாம் நில மோசடி பிரிவு தானே, நம்ம அருள் மச்சானுக்கு கொடுத்த நில மோசடி பிரிவில் போய் பேசிட்டு அப்படியே காசை கொடுத்துட்டு அப்படியே சொல்லிட்டு தட்டி அழிச்சிட்டு வந்தோம்ல, அது மாதிரி இதை பண் அது தம்பி நகாது, அது அவர் வேற, இது கீழே விட்டு ஜேசுராஜ் வேறு. நீ வந்து விடு இந்த படிக்கட்டை இடிச்சு விட்டு கிடக்குல அது மாதிரி சும்மா தான் கிடக்கு, வரும் வருது வந்துக்கிட்டே இருக்குது, அவ்வளோதான். அதே மாதிரி தான் அதுவும் வரும் வந்துக்கிட்டே இருக்கும், அலைஞ்சிக்கிட்டு தெரிவிய வேண்டான்னு நான் பார்க்குறேன். இப்போவாவது நீங்கள் திருந்திக்கங்க. ஆலய சொத்தை ஆலயத்தின் பேரில் எழுதி கொடுத்துரு, நான் தொடுத்த வழக்குகள் பூரா நான் வாபஸ் வாங்கிக்கிடுவேன். நீ ஆலயத்தின் பேரில் எழுதி கொடுக்கல அப்படின்னா இது அடுத்த கட்ட ஹைகோர்ட்டிலேருந்து எனக்கு ஒரு பேப்பர் மட்டும் இப்போ வந்துருச்சுன்னு வச்சுக்க, நீ அடமான பத்திரம் ரத்தாகி போயிடும். உடனே டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் பெட்டிஷன் கொடுத்து ரத்து பண்ணி போயிடுவேன். அடுத்து நில மோசடி பிரிவில் நீ உன் செஞ்ச குற்ற செயல்களுக்கு பூரா நீ ரெக்கார்டு நான் வச்சுருக்கேன், கேதர் பண்ணிவிட்டேன். உனக்கு வழக்கு பதிவு பண்ணதுக்கு பெட்டிஷன் கொடுப்பேன், அதன் மீது நடவடிக்கை எடுக்க ஹைகோர்ட்டில் வழக்கு போடுவேன். அப்போ நீ எங்கே போய் நிற்கணும்? நல்லா யோசிச்சு பாரு. நீ தன்னை கட்டிட்டு வந்துடலாம்னு நினைக்காத.
நீ நில மோசடி பிரிவுலாம் தண்டை கட்டிட்டு வந்துடலாம். இந்த டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் வந்துட்டு சொன்னால் இல்லை, நாங்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு கோயில் கணக்கெல்லாம் நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம், நாங்கள் கோர்ட்லாம் கொடுப்போம், இவன்கிட்ட கொடுப்பாட்டான். இவன் திருட்டு போய் சொல்கிறான் பாருங்கள். இந்த எலியாசு டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் என் வீடு இடித்த சமாச்சாரமாக அது தவறுதலாக ரூட் மாதிரி அங்கே போயிடுச்சு என்கொயரிக்கு. அங்கே வந்துட்டு பெரிய சாப்பிட்டாலாம் இவன் இவன் ஒன்று லேசாக பேசினான்ப்பா. அந்த பிலிப்பு ஆளாளுமா பேச ஆரம்பிச்சிட்டான். ஆளாளுமா பேசுகிறான். என்ன பேசுகிறான்? நாங்கள் பன்னெண்டு வருஷத்துலேருந்து கணக்கு வழக்கு ரெடியாக வச்சுருக்கோம், நாங்கள் இவர்கிட்ட கொடுக்க மாட்டோம். ஏன் எனக்கு கொடுக்க மாட்டேன்? உனக்கு பயம், உனக்கிட்ட எனக்கு கொடுத்தா பயம். நீ கொடுத்து பாரு, எனக்கிட்ட கொடுத்து பாரு, அக்கு வேறு ஆணி வேறு அத்து போடுவேன். நீ கொடுத்து மட்டும் பாரு இந்த கணக்கை, அதில் என்னென்ன நீ ஊழல் பண்ணியிருக்காருன்னு சின்ன சின்ன ஊழலை கூட நான் கண்டுபிடிச்சி போடுவேன். என்னுடைய நீ தப்பிக்கவே முடியாது. ரெக்கார்டு விஷயத்தை மட்டும் மாட்டினா நீ தப்பிக்கவே முடியாது கண்ணா. அதனால் நான் இப்போ கூட உங்களுக்கு எனக்கு வந்து உங்களையெல்லாம் நீங்கள் தண்டிக்கப்படணும்லாம் நான் ஆசைப்படுறதில்லை. என்கிட்ட நல்லா நிம்மதியாக இருந்து போகணும்னு நினைக்கிறேன் தான். இப்போவும் அடமான பத்திரத்தை ரத்து பண்ணிடு. அடமான பத்திரம் இருபது வருஷத்துக்கு நீ அடமானம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு அதிகாரமும் இல்லை, நீயும் ரத்து பண்ணிடு. புரியுதா? கோயில் சொத்து கோயில் யார் வேணாலும் பார்த்துக்குவான், வாரிசு வேணாலும் பார்த்துக்குவான். இந்த திருடு பையன் இன்னமே இந்த சேகர் இருக்கான்ல, என்னை வந்து தான் இதில் ஒரு கூட்டத்தில் வில்ல வில்லங்கம் சொன்னேன். வில்லங்கம் பண்ணுறதே அவன் தான். இந்த வில்லங்கத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் பண்ணுற பாடு பெருசு. அவன் என்ன வில்லங்கம்னு சொல்கிறேன். நல்லா யோசிச்சு. எவ்வளோ படுக்கும் போதெல்லாம் வீட்டில் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளோட பேசிக்கவே மாட்டாங்களா? ஏப்பா நீங்கள் இப்படிலாம் தப்பு பண்ணுறீங்களே சொல்ல மாட்டாங்களா? ஏங்க நீங்கள் இப்படிலாம் தப்பு பண்ணீங்கன்னு சொல்ல மாட்டாங்களா யாரும்? ஆ ஏங்க அவரை போய் வில்லங்கம் சொல்றீங்க? நீங்கள் பண்ண வில்லங்கத்தை தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? ஏன் சொல்ல மாட்டாங்க? இதுலேருந்து சாப்பிட்டதுனால அவங்க உடம்புல ஓடுறது இந்த காசு, அதனால சொல்ல மாட்டாங்க. ஆ நீ என்னன்னு நீ கச்சக்காரனை போட்டு கெவியை கட்டி நீ என்னன்னு கும்பிட்டாலும் சரி, உனக்கு கருணையே காட்டாது அந்த மாதா. நீ தப்பு செய்யாத முதல்ல, நீ தப்பு செய்ய அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்காத. நான் யார் என் சொல்லு, நான் யாருக்காவது கெடுதல் நினச்சேன்னு சொல்லு, தப்பு பண்ணேன்னு சொல்லு பார்ப்போம். சொல்லு, இந்த தப்பை நான் திருத்திக்கிறேன், நான் தாராளமாக தப்பை திருத்திக்கிடுவேன். நீ நான் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கேன்னு மட்டும் நீ சொல்லு, நான் யோசிச்சு பார்த்துட்டு தப்பு தான், ஆமாம் நான் மன்னிப்பு கேட்டுவிட்டு நான் திருத்திக்கிடுவேன். என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், நீ யோசிச்சு பாரு. நீ பத்து நாலு வீடு சமாச்சாரமாக நீ பேசுகிற ஆள், ஓம் க ஓம் இடத்துல இதை கட்டிக்கிட்டு நீ சொல்லுவ நாங்கள் வெண்ணெலையில் போட்டு, வெண்ணெலையை போய் குப்பையில் போடுற ஓம்பிட்டு வெண்ணெலையும் நீனு வெண்ணெலை சொல்லி கிராமத்து மக்கள்கிட்ட எல்லாம் ஏமாற்றி காசை வாங்கிட்டு பாக்கெட் போட்டு நாங்கள் பத்திரம் போட்டுக்கிட்டோம், நாங்கள் பத்திர ஆஃபீஸில் தான் போட்டோம். பதிஞ்சிருக்கியா? பதியலைன்னு தான் இருக்காரு. பதிஞ்சிருக்கியா? ஆ இத்தனை லட்ச ரூபாய்க்கு நீ கவியை கட்டும் போது பதி ஆலயத்தின் பேரில் பதி பதிஞ்சு கொடு. நான் இதை பேச மாட்டேனே, இப்படி ஆலயத்தின் பேரில் நீ பதிஞ்சுட்டா அதை பேச மாட்டேனே. சரி, அந்த டாபிக் இது இது வேறு டாபிக். அதனால் நீங்கள் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க என்னென்ன குள்ளுமாள் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக பாருங்கள். இவன் ஆயிரம் ரூபாய்க்கு அடமானம் வைக்கிறான். இவன் இவன் பாருங்க எவ்வளவு ரூபாய் இவனுக்கு செலவு வரப்போகுது பார்த்தீங்களா? ஆ இந்த அடமான பத்திரம் நீ சொத்தை அபகரிச்சதுக்கு உரிய ஒரு ஆதாரம்.
இந்த அடமான பத்திரமானது நீ சொத்தை ஆலய சொத்தை அபகரிச்சிருக்க அப்படி ஊர்ஜிதம் பண்ணுது. மேக்சிமம் தண்டனை இதுலேருந்து உனக்கு கிடைக்கும். ஆமாம், அப்போ வந்து என்ன சேகர் வந்து உனக்கு கோயில் காசுலேருந்து போட்டு செலவு பண்ணிடுவாருன்னு நினச்சிக்கிட்டு அவன்கிட்ட ஒரு சீல் அடித்து வாங்கினியா? சேகர் கோயில் காசுலேருந்து செலவு பண்ண இனிமேல் நான் விட்டுருவேனா? சேகரை போட்டு இனிமேல் கொடை கொடைன்னு குடஞ்சிடுவேனா? ஆமாம், அண்ணன் பிரிட்டோ ஏன் போனார்? ஏன் போனார்? ஒரு வயது முதிர்வு, சரி முடியலை போனார். ஆனால் பெரிய கிராமத்துக்கு துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டார். பத்திரத்தை கொண்டுட்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு, அதுவும் ஒரு வழியில் நல்லா போச்சு எனக்கு. அந்த பத்திரம் இங்கே போய் கிடைச்சாதான் அவன் அடமானம் வச்சான். அவன் அடமானம் வச்சதுனால தான் எனக்கு ஒரு எவிடன்ஸ், ரெக்கார்டு பூர்வமாக எவிடன்ஸ் ஆகிடுச்சு. பிராதுலையும் சொல்லிவிட்டாங்க, நோட்டீஸ்லையும் சொல்லிவிட்டாங்க, அடமானம் வச்சு விட்டாங்க, பட்டா வாங்கி வச்சுட்டாங்க, பட்டாவுக்கு பெட்டிஷனும் கொடுத்துருக்காங்க. என்னோட இருக்க இருக்காது. இது பத்தாதா? நில மோசடி பிரிவுக்கு இது பத்தாது? இதுலேருந்து நீங்கள் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? போக முடியுமா? நீ இதுலேருந்து நீ இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடு, நீ தப்பிச்சிரு. நான் உனக்கு ஒரு கோடி ரூபா நான் உனக்கு தந்துடுறேன், ஒரு கோடி ரூபா தந்துடுறேன். நீ நீ நிலம் மோசடி பண்ணலைன்னு மட்டும் நீ சொல்லிப்போரு, தப்பிச்சிரு பார்ப்போம். நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி உனக்கு உனக்கு சான்ஸ் கொடுக்குறேன். நான் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்துட்டேன். ஆனால் ஒரே ஒரு சான்ஸ் சொல்கிறேங்க, அடமான பத்திரத்தை ரத்து பண்ணிடு, மூணு சொத்தையும் ஆலயத்துக்கு மேலே பாய்ச்சிரு, கோர்ட்லேருந்து ஆர்டர் வரணும்னு நீ மாற்றிடு. கோர்ட்டிலேருந்து எனக்கு வந்து ஒரு பேப்பர் கிடச்சிருச்சு அப்படின்னா ஏத்தம் அடமான பத்திரத்தை ரத்து பண்ண சொல்லிடுவேன். இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு ரிப்போர்ட் எழுதிடுவேன். எல்லாம் கோர்ட் ஆர்டர் வச்சு. புரியுதா? நீ இந்த இழப்புக்கான தொகையை பூரா எனக்கு ஏற்படுத்த மன உளைச்சல், எனக்கு ஏற்பட நம்ம இது ஆலயத்துக்கு ஏற்பட இதுக்கெல்லாம் உனக்கு மேலே நஷ்ட ஈடு போடுவேன். நில மோசடி பிரிவில் போடுவேன். நில மோசடி பிரிவில் ஓ மேலே ரெண்டு கேஸு போடுவேன். அதில் ரெண்டு கேஸில் ஒரு கேஸு சாட்சியாக கையெழுத்து போட்டவங்க ரெண்டு பேர், இன்னொரு கேஸில் சாட்சி கையெழுத்து போட்டவங்க ரெண்டு பேர். அடுத்து சேகர் மேலே ஒரு வழக்கு போடுவேன். அவன் ஆலய சொத்தை விற்பனை செய்கிறதுக்கு இவருக்கு அதிகாரம் இல்லை. அப்போல்லாம் இவன் யாருமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து விற்கிறதுக்குன்னு இவன் அதிகாரம் கொடுக்குறானே, இவன் யார்? இவன் யார்? ஆ இவன் யார்? நல்லா யோசிச்சு பாருங்க. இவ்வளோதான் சான்ஸ் நான் அவனுக்கு கொடுக்குறேன். நான் இப்படி நான் காலம் கடத்திட்டு போகிறதுனால நீ வேறு ஒன்று செய்கிறான்னா நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு மட்டும் நினச்சிடாதே. நீ இப்படி நான் ஒன்றுமே செய்யாமல் இருக்காத அப்படின்னு நீ மட்டும் தப்பு கணக்கு எவனை போடாத. நிர்வாக ரீதியாக கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே தான் இருக்கும் போகணும். அது அது வந்து எதுக்கு அப்படின்னா நீ மேலும் மேலும் என்ன தப்பு பண்ணுறான்னு பார்க்கறதுக்காக தான். இப்போ நான் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மேலும் மேலும் நீ என்ன தப்பு பண்ணுற அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த பதிவில் மக்களே வேறு ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் இருக்குது, ஒரு முக்கியமான விஷயம் தான், நீங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அந்த விஷயத்தை பற்றி அடுத்து பார்ப்போம். மக்களுக்கு நன்றி.